கிஷோருக்கு ஒரு வழியாக மலரை கண்டுபிடித்தது சந்தோஷமாக இருந்தது. ஹோட்டலில் மலரிடம் பிரச்சனை செய்தவனை கிஷோர் அடித்து விரட்டியதும் கிஷோர் மலரிடம் சென்று, மலர், இனி நீ இங்க கஷ்டப்பட வேண்டாம் என்று சொல்ல மலர் கிஷோரையே கண் சிமிட்டாமல் பார்த்து கொண்டிருந்தாள். பின் கிஷோர், வா நம்ம போலாம் என்று சொல்லி அவளை அங்கிருந்து அழைத்துச் சென்றான். இருவரும் சந்தோஷமாக அங்கிருந்து கிளம்பி அவர்கள் எப்போதும் சந்திக்கும் அந்த ஏரியின் கரைக்கு வந்தனர். மலர்தான் அவனை அங்கு அழைத்து வந்தாள். அவளுக்கு ஏதாவது கஷ்டமாக இருந்தாலும் சரி, சந்தோஷமாக இருந்தாலும் சரி, இந்த ஏரி கரைக்கு தான் வருவாள். இப்போது அவள் கிஷோரை பார்த்த சந்தோஷத்தில் அவனை இங்கு அழைத்து வந்திருந்தாள். அவர்கள் இங்கு வந்து சேரும் போதே இரவு பத்து மணி ஆகிவிட்டது. இருவரும் அமைதியாக தனிமையில் உட்கார்ந்திருந்தனர். மலர் கிஷோரை பார்த்து அமைதியாக சிரித்தாள். அதனை பார்த்த கிஷோர், என்னாச்சு, ரொம்ப சந்தோஷமா இருக்க போல என்று அவளிடம் கேட்டான். உடனே அவள், ஏன் உனக்கு இந்த நிமிஷம் சந்தோஷமா இல்லையா என்று திரும்ப அவனிடம் கேட்டாள். கிஷோர் ஒரு நிமிடம் அமைதியாக அவள் கண்ணையை பார்த்தான். என் வாழ்க்கையில எனக்கு நினைவு தெரிஞ்சதிலிருந்து நான் இவ்வளோ சந்தோஷமா இருந்ததே இல்லை. உள்ள அவ்வளோ சந்தோஷமா இருக்கேன் மலர், எல்லாம் உன்னாலதான் என்று அவளிடம் சொன்னான். மலர் அவன் சொன்னதை கேட்டு லேசாக சிரித்துவிட்டு, சரி, நீ என் மேல பரிதாபப்பட்டு தான் என்கிட்ட பழகுறியா? உனக்கு ஏன் என்ன பிடிச்சிருக்கு என்று ஆர்வமாக அவனிடம் கேட்டாள். அதற்கு கிஷோர், நான் ஒரு உண்மையை சொல்லட்டுமா என்று ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்ல வருவது போல் கேட்டான். மலரும் அதனை ஆர்வமாக ம் என்று தலையை ஆட்டினாள். அப்போது கிஷோர் அவளிடமிருந்து பார்வையை ஏரியில் இருக்கும் தண்ணீருக்கு மாற்றினான். பின் பெரும் மூச்சு விட்டு, எங்க வீட்டில் எவ்வளவு வசதி இருந்தாலும் சின்ன வயசுல இருந்தே என்னை ஒரு சாதாரண பையனாக தான் வளர்த்தாங்க. ஒரு சின்ன ஸ்கூலில் தான் படித்தேன். ஒரு நாள் கிளாஸ் பசங்க கூட நான் விளையாடும் போது எனக்கு கை உடஞ்சிருச்சு. அப்புறம் என்னால் சாப்பிடவோ எழுதவோ முடியல. என் ஃப்ரெண்ட்ஸ் யாருமே அந்த நேரத்தில் எனக்கு ஹெல்ப் பண்ணலை. நானும் அவனுங்க கூட பேசுகிறதையே விட்டுட்டேன். அப்புறம் ஒரு நாள் மதியம் லஞ்ச் டைமில் நான் தனியாக உட்காந்து சாப்பாடை எடுத்து சாப்பிட முடியாமல் இருந்தேன். அப்போ தான் என் கிளாஸ்மேட் ஒரு பொண்ணு வந்து எனக்கு சாப்பாடு எடுத்து ஊட்டி விட்டா. இதுக்கு முன்னால் நான் அந்த பொண்ணுக்கிட்ட பேசினது கூட கிடையாது. ஆனால் நான் கஷ்டப்படுறேங்கிறத பார்த்துட்டு வந்து எனக்கு உதவி பண்ணா. அப்போ அவள் ஊட்டி விட்ட அந்த மொமெண்ட் என்னால் இப்போ வரைக்கும் மறக்க முடியல. எங்க அம்மாவுக்கு அப்புறம் அவ தான் எனக்கு சாப்பாடு ஊட்டி விட்ட இன்னொரு பொண்ணு என்று சொல்லும்போது கிஷோரின் கண்ணிலிருந்து கண்ணீர் வழிந்தது. மலர் உடனே அவன் கண் கலங்கியதை பார்த்து, கிஷோர் என்று சொல்லி அவன் கண்ணீரை துடைத்து விட்டாள். பின், அதுக்கப்புறம் யாராவது கஷ்டப்படுறத பார்த்தா எனக்கு அந்த பொண்ணு ஞாபகம்தான் வரும். என்னால் முடிஞ்சதை அவங்களுக்கு பண்ணுவேன் என்று சொல்லி நிறுத்தினான். மலர், என்ன ஸ்கூல் லவ்வா என்று கிண்டலாக கேட்டாள். அதற்கு கிஷோர் வெட்கப்பட்டு சிரித்தான். பின், ஆமா, அந்த பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு ரெண்டு நாள் தான் அவ கூட பழகினேன். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் நடந்த ஒரு பிரச்சனையால் என்னை வேற ஊருக்கு கூட்டிகிட்டு போய் அங்கே படிக்க வச்சுட்டாங்க என்று கொஞ்சம் வருத்தமாக சொன்னான். உடனே மலர், அதுக்கப்புறம் அந்த பொண்ணை நீ பார்க்கவே இல்லையா என்று ஆர்வத்துடன் கேட்டாள். ம், பார்த்தேன் என்று கிஷோர் சொன்னான். மலருக்கு இப்போது ஆர்வம் தாங்காமல், ம், மேலே சொல்லு, அவகிட்ட நீ போய் பேசினியா? அப்ப அவ என்ன பண்ணிட்டு இருந்தா என்று கேட்டாள். கிஷோர் ஏதோ யோசனையுடனே லேசாக சிரித்தான். இப்பதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட போயிருந்தேன். அப்போ அவ கூட படிக்கிற ஒரு மூணு பசங்க அவகிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருந்தானுங்க. அவ அவங்க கூட சண்டை போட்டுட்டு அழுதுகிட்டே ஒரு ஏரிக்கு வந்து அமைதியாக உட்காந்து அழுதுட்டு இருந்தா என்று சொல்லி அவன் மீண்டும் கண் கலங்கி மலரை பார்த்தான். மலர் இப்போது அதிர்ச்சியாகி அவனை பார்த்தாள். அவளது கண்ணும் லேசாக கலங்கியது. கிஷோர் தன்னைத்தான் சொல்கிறான் என்பதை உணர்ந்தாள். கிஷோர், அவளுக்கு இப்ப வரைக்கும் என்னை யாருன்னு தெரியல என்று சொல்ல மலர் கண்களில் இருந்து கண்ணீர் வழிந்தது. பின் மெதுவாக, கிஷோர், கிஷோர், அது நீயா என்று ஆச்சரியமாக கேட்டாள். கிஷோர் கண் கலங்கி ஆமா என்று தலையை அசைத்தான். உடனே மலர் உணர்ச்சி வசப்பட்டு அவனை கட்டிப்பிடித்து அழுதாள். அவர்களின் பந்தம் சின்ன வயதிலேயே ஆரம்பித்து விட்டதை நினைத்து இருவரும் சந்தோஷத்தில் கண் கலங்கி நின்றனர். பின் மலர் அவன் கண்களை பார்த்து, கிஷோர், நானும் உன்னை அதுக்கப்புறம் தேடினேன், நீ ஸ்கூலுக்கு வரவே இல்லை. உனக்கு கை உடையறதுக்கு முன்னாடியே எனக்கு உன்னை பிடிக்கும் தெரியுமா? அன்னைக்கு நீ சாப்பிட முடியாம கஷ்டப்பட்டதை என்னால் பார்க்க முடியல, அதான் உனக்கு ஊட்டி விட்டேன். ஆனா இப்போ அவன் நீயா இருப்பேன்னு என்னால் கொஞ்சம் கூட நம்ப முடியல என்று அவனிடம் ஆச்சரியமாக சொன்னாள். கிஷோருக்கு இது இன்ப அதிர்ச்சியாக இருந்தது. அவனுக்கு அவளை பிடிப்பதற்கு முன்னாடியே அவளுக்கு அவனை பிடித்திருந்தது நினைத்து உள்ளுக்குள் சந்தோஷப்பட்டான். மேலும் மலர் அவனிடம், சரி, இதை ஏன் என்னை நீ பார்த்ததுமே சொல்லல என்று சந்தேகமாக கேட்டாள். அப்போது கிஷோர் சற்று தயங்கினான்.
பின், இல்லை, நான் உன்னை சின்ன வயசுல பார்த்தது, இப்போ உன் மனசுல என்ன இருக்கும்னு எனக்கு தெரியாதுல்ல. ஏன் சொல்றேன்னா, நானும் எல்லாத்தையும் கடந்து மேனகாவை லவ் பண்ணேன். ஆனால் இப்போ அவள் என் கூட இல்லை, என்கிட்ட பணம் இல்லைன்னு அவள் விட்டுட்டு போயிட்டா. நீயும் என்ன மாதிரியே யாரையாவது லவ் பண்ணிட்டு இருப்பியோன்னு நினச்சி தான் உன்கிட்ட எதையும் சொல்லாமல் இருந்தேன் என்று சொன்னான். மலருக்கு தான் யாரையும் காதலிக்கவில்லை என்பதை அவனிடம் சத்தமாக சொல்ல வேண்டும் போல் இருந்தது. ஆனால் அவள் அதனை வெளிக்காட்டிக்கவில்லை. அதனை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் ஏதோ யோசனையுடன் அமைதியாக இருந்தாள். கிஷோரும் அதே போல அமைதியாக இருந்தான். இந்த உண்மை தெரிந்த பிறகு இவர்களது உறவு எப்படி இருக்கப் போகிறது என்ற பயம் இருவருக்கும் இருந்தது. அப்போது மலர் மெதுவாக கிஷோரை திரும்பி பார்த்தாள். இப்போது அவளது இதயம் படபடப்பாக இருந்தது. அவள் ஏதோ சொல்ல தயங்கியபடியே இருந்தாள். கிஷோர் அமைதியாக அவளை பார்த்தான். மெதுவாக மலர் அவனிடம், கிஷோர், இவ்வளோ நாள் நான் உன் கூட மட்டும்தான் சந்தோஷமா இருந்தேன். அதெல்லாம் ஏன்னு எனக்கு அப்போ புரியல. இப்போதான் எல்லாமே புரியுது. இனிமேலும் உன்னை தொலைச்சிட்டு உன்னை தேடி எங்கேயும் என்னால் அலைய முடியாது. I love you Kishore என்று தயக்கத்துடனும் படபடப்புடனும் சொன்னாள். அதனை கேட்டு கிஷோர் ரொம்ப சந்தோஷமானான். உள்ளுக்குள் வானத்துக்கும் தரைக்கும் துள்ளி குதித்தான். மலர் அவன் என்ன சொல்லப் போகிறான் என்பதை கேட்க ஆர்வமாக இருந்தாள். கிஷோர் சந்தோஷமாக அவள் கண்களை பார்த்தான். நானும் இனிமே உன்னை விட்டு எங்கேயும் தொலைஞ்சு போக மாட்டேன் Malar. I love you too என்று சொல்லி அவளை கட்டிப்பிடித்து நெற்றியில் முத்தமிட்டான். மலருக்கு இப்போது அந்த படபடப்பு மறைந்தது. அவளும் சந்தோஷமாக அவனை கட்டிப்பிடித்தாள். ஒரு அரை மணி நேரம் இருவரும் தாங்கள்தான் இந்த உலகத்தின் சந்தோஷமான காதலர்கள் என்று நினைத்து கட்டிப்பிடித்த நிலையிலேயே மெய்மறந்து நின்றிருந்தனர். பின் இருவரும் பெரும் மூச்சு விட்டு அமைதியாக உட்கார்ந்திருந்தனர். மணி இரவு பதினொன்றானது. மலர் மதியத்திலிருந்து எதுவும் சாப்பிடாமலேயே இருந்தாள். அப்போது மலர், எனக்கு பசிக்குது, சாப்பாடு ஊட்டி விடுறியா என்று ஆசையாக கிஷோரிடம் கேட்டாள். உடனே கிஷோர், கண்டிப்பா வா, சீக்கிரம் ஹோட்டலுக்கு போலாம் என்று அவளை அழைத்தான். ஆனால் அவள், இல்ல, ஹோட்டல் வேண்டாம், இங்கே சாப்பிடலாம் என்று சொன்னாள். கிஷோர் அதற்கு மேல் எதுவும் அவளிடம் சொல்லவில்லை. அவனுக்கு நன்றாக தெரியும் இந்த இடம் அவளுக்கு எவ்வளவு முக்கியம் என்று. சரி, இங்கே இரு, நான் போய் சாப்பாடு வாங்கிட்டு வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு திரும்ப அவள் நெற்றியில் முத்தமிட்டு விட்டு அங்கிருந்து சென்றான். மலர் அவன் தூர சென்று மறையும் வரை அவனையே சந்தோஷமாக பார்த்து கொண்டிருந்தாள். பின் தனக்காக இந்த உலகத்தில் ஒரு உயிர் இருப்பதை நினைத்து சந்தோஷப்பட்டாள். பின் நிறைய நாட்கள் அவள் தன் கஷ்டத்தை அந்த தண்ணீரிடம் சொல்லி புலம்பிக் கொண்டிருந்ததை நினைத்து பார்த்தாள். இப்போது அவள் அளவுக்கு அதிகமாக சந்தோஷமாக இருந்தாள். அதனை அந்த தண்ணீருக்கு தெரியப்படுத்தும் விதமாக எழுந்து நின்று சத்தமாக, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் என்று கத்தினாள். அப்போது அந்த ஏரியின் தண்ணீர் லேசாக அலை வந்து தரையில் முட்டி முட்டி செல்வதை பார்த்து அந்த அலைகள் தனக்கு வாழ்த்துச் சொல்வதாக அவள் உணர்ந்தாள்.
அதே சமயம் அந்த ஏரியின் இன்னொரு திசையில் செடிகளுக்கு நடுவே உட்கார்ந்து சில காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் ட்ரக்ஸ் எடுத்துக் கொண்டிருந்தனர். மலர் கத்தி தண்ணீரிடம் பேசிய சத்தத்தை அவர்களும் கேட்டனர். அப்போது அந்த ஸ்டூடெண்ட்ஸில் ஒருவன், டேய், ஏதோ ஒரு பொண்ணு மாதிரி இல்லை என்றான். ஆமாடா, இந்த நேரத்தில் இங்க என்ன பண்றாளுங்க என்று இன்னொருவன் கேட்டான். அதற்கு அவன், ம் ம் இந்த நேரத்தில் இங்கே வரானா வேற எதுக்கு வருவா, எல்லாம் அவள் லவ்வரை தனியாக மீட் பண்ணதான் என்று சொன்னான். உடனே இன்னொருத்தன், சரி வாங்க, அந்த லவ்வர்ஸ் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு போய் பார்க்கலாம் என்று சிகரெட் பிடித்தபடியே எழுந்தான். அவனை தொடர்ந்து எல்லோரும் எழுந்தனர். அப்போது அவர்கள் பத்து பதினோரு பேர் இருந்தனர். எல்லோரும் போதையில் கண் சொருகி நின்றிருந்தனர். பின் எல்லோரும் மலர் இருக்கும் இடத்தை நோக்கி வந்தனர். அவர்கள் கிட்டே வந்து பார்த்தபோது மலர் தனியாக உட்கார்ந்திருந்தாள். அவள் மட்டும் தனியாக இருப்பதை பார்த்து, டேய், தனியா தாண்டா உட்கார்ந்திருக்கா என்று ஒருவன் சொன்னான். உடனே பின்னால் யாரோ பேசுவதை கேட்ட மலர் அவர்களை திரும்பி பார்த்து அதிர்ச்சியானாள். அந்த கூட்டத்தில் எப்போதும் அவளிடம் பிரச்சனை செய்யும் அவள் கிளாஸ்மேட் சிவா நின்றிருந்தான். அவனுக்கும் இந்த நேரத்தில் மலரை பார்த்தது அதிர்ச்சியாக இருந்தது. பின் அவனுக்கு ஏதோ ஞாபகம் வர அவளை முறைத்தபடி பார்த்தான். முன்பொரு நாள் அவனை கிஷோர் ஒரு ஹோட்டலில் வைத்து மலருக்காக அடித்து அசிங்கப்படுத்தியது அவன் நினைத்து பார்த்தான். மேலும் கிஷோர் போலீசில் சொல்லி அவனை பிடித்துக் கொடுத்ததையும் நினைத்து பார்த்தான். அந்த போலீஸ் அவர்களை அழைத்துச் சென்று அடி அடி என அடித்து பின் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் என்பதால் அவர்களை கண்டித்து போலீஸ் அனுப்பியிருந்தனர். இது எதையும் அவனும் அவன் ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் இருந்தனர். மேலும் என்னைக்காவது ஒரு நாள் கிஷோர் தனியாக மாட்டினால் பார்த்து கொள்ளலாம் என்று நினைத்திருந்தனர். ஆனால் இப்போது கிஷோர் சிக்கவில்லை. அவனுக்கு பதிலாக மலர் அவர்களிடம் சிக்கிவிட்டாள். மலர் அவர்களை பார்த்து பயந்தாள். மேலும் அவர்கள் போதையில் இருப்பதை அவள் உணர்ந்தாள். சிவா அவளை பார்த்து நக்கலாக சிரித்தபடி அவள் கிட்டே சென்றான். சிவா, வேணா, மரியாதை இங்கிருந்து போயிடு என்று மலர் அவனை எச்சரித்தாள். மேலும் கிஷோர் மட்டும் இங்கே வந்தான்னா அவ்வளோதான் பார்த்துக்கோ என்று சொன்னாள். உடனே சிவா, ஓ, கிஷோருக்காக தான் வெயிட் பண்றியா? ம், அவன் வரட்டும், அது வரைக்கும் நம்ம விளையாடலாமா என்று சொல்லி அவள் கையை பிடித்தான். அப்போது அவள் அவன் கையை கடித்துவிட்டு கிஷோர் என்று கத்தி அழைத்தாள். ஆனால் அவள் கூப்பிடுவது அவனுக்கு கேட்காது என்றும் அவளுக்கு நன்றாக தெரியும். அவர்களை பயமுறுத்தவே அப்படி கத்தினாள். அவள் கடித்ததில் கோபமான சிவா அவளை ஓங்கி அறைந்து தண்ணீரில் தள்ளினான். பின் அவள் தலையை பிடித்து, உனக்காக தானே அன்னைக்கு எங்களை அடிச்சான், அப்ப நீ தாண்டி இதெல்லாம் அனுபவிக்கணும் என்று சொல்லிவிட்டு அன்று அவனுடன் அடி வாங்கிய அந்த ரெண்டு பேரையும் கூப்பிட்டு அவளை தண்ணீரில் முக்கி எடுக்கச் சொன்னான். உடனே அவர்களும் போய் மலரின் தலைமுடியை பிடித்து தண்ணீரில் முக்கி முக்கி எடுத்தனர். அதில் மலர் மூச்சு விட முடியாமல் தவித்தாள். அவர்களிடமிருந்து தப்பிக்க முயற்சித்தாள். ஆனால் துள்ள முடியாதபடி அவர்கள் அவளை பிடித்திருந்தனர். மேலும் அவளை தண்ணீரில் இருந்து முக்கி எடுக்கும் ஒவ்வொரு முறையும் சிவா அவளது முகத்தில் வேகமாக குத்திக் கொண்டே இருந்தான். அவர்கள் இருக்க இருக்க ரொம்ப நேரம் அவளை தண்ணீருக்குள் முக்கி வைத்திருந்தனர். ஒரு கட்டத்தில் அவள் மூச்சு முட்டி சுயநினைவை இழந்தாள். உடனே பயந்து போய் அவளை பிடித்திருந்த இருவரும் மலரை கரையில் போட்டுவிட்டு பேச்சு மூச்சில்லாமல் இருக்கும் மலரை பார்த்து பயந்தனர். என்னடா, ஒருவேளை செத்திருப்பாளோ என்று ஒருவன் சிவாவிடம் பயத்துடன் கேட்டான். அதற்கு சிவா, டேய் எதுக்குடா பயப்படுற, அதான் நான் இருக்கேன்ல, என் ஃபேமிலி பேக்ரவுண்ட் தெரியும்ல, ஆ இவளெல்லாம் பற்றி கவலைப்படங்க யாரும் இல்லைடா, ஏரியில தூக்கி போட்டுட்டு வாங்கடா போலாம் என்று அலட்சியமாக அவர்களிடம் சொன்னான். ஆனால் அங்கிருந்த அனைவரும் அவள் மூச்சின்றி கிடப்பதை பார்த்து பயந்தனர். மலரை தூக்கி சிவா சொன்னது போல் ஏரியில் போட போகும்போது கிஷோர் மலர் என்று கத்திக்கொண்டு கையில் இருந்த சாப்பாட்டை தூக்கி போட்டுவிட்டு வேகமாக ஓடி வந்தான். மலரை தூக்கிய இரண்டு பேரையும் தாறுமாறாக அடித்தான். பின் மலரை பார்த்து மலர் மலர் என்று எழுப்பினான். அவள் கண் விழிக்கவே இல்லை. அவள் வயிற்றை பிடித்து அமுக்கினான். பின் அவள் வாயில் வாய் வைத்து ஊதினான். எதற்கும் அவள் எந்திரிக்கவில்லை. கிஷோர் கண் கலங்கி மலர் மலர் ஏந்திரி மலர், நான் வந்துட்டேன், பிளீஸ் ஏந்திரி மலர் என்று அழுது புலம்பினான். மேலும் நான் உன்னை சாக விட மாட்டேன் மலர், தயவு செஞ்சு என்னை விட்டு போயிடாத மலர், ஏந்திரி மலர் என்று சத்தமாக அழுதான். அவனால் முடிந்தவரை எல்லா முயற்சியும் செய்தான். அவளிடமிருந்து ஒரு அசைவு கூட இல்லை. மேலும் பத்து நிமிடமாக அவளிடமிருந்து எந்த ரியாக்ஷனும் இல்லாத போது அவள் இறந்து விட்டாள் என்பதை நினைத்து கிஷோர் மலர் என்று கத்தி அழுதான்.